இருவர் களம் கால்கள் தலையறிய கண்கள் வெளிசேர உடனே பெறுவோர் இம்மண்ணில்
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் ஏறியாது.
பஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது.
கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அறாது என ஆடுகளத்தை வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பும் பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு GM Udaya Prakash பிரபு தேவர் பரத் தேவர் அவரதாதி காலையில் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம்.
தேனி மாவட்டம் என்றாலே தமிழகத்தினுடைய மலைகள் அரசியாக விளங்கக்கூடிய
ஐயம்பட்டி வெள்ளை ஆனந்த நினைவுக்குரிய வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வென்றது யார்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு வெளி வீரத்தினுடைய ஆட்ட நாயகன் அன்பு சகோதரர் உடையாம்பட்டி விமல் ராஜன் சார்பாக 21 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வல்லவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் ஜான் பாலா சார்பாக 21 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் நாடு சவுண்டர் மற்றும் இன்பா பிரதர் சார்பாகவும் சாலூர் வெளி விரட்டியுடைய ஆட்ட நாயகன் சிங் காலை சார்பாக ஐந்து வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி வெற்றி நிகழ்ச்சி அடுத்தபடியாக சிறப்பு வழிபடுகிற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு எழுப்பக்கூடிய ஆதி காலை உரிமையாளர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். காலை களம் விடப்பட்ட 5 நிமிடங்கள் நடைபெற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சத்தியனை விழாப்படி
காலையும் சிறந்த காலை. அந்த ஸ்டேஜ் மாணவர்கள் ஓரமாக நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா?
நாளை 9 வீரர்களா?
சீட்டி
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை சிங்கமா
நாளைய வரலாறு 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வருகின்ற 9/14 அன்று சிவகங்கை மாவட்டம் காமராஜர் காலனியில் 14/9 அன்று சிவகங்கை மாவட்டம் காமராஜர் காலனியில் ராஜாதேவன் நடத்தும் மாபெரும் 4ஆம் ஆண்டு வடமஞ்சி திருவிழா. சிறந்த காளைகளுக்கு விளையாட்டு கன்றும் சிறந்த வீரர்களுக்கு தங்க நாணயம் வழங்கப்படும் என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் நகர் சவுந்தர் இன்பா பிரதர்ஸ் மற்றும் சாலூர் வீரத்தின் ஆட்ட நாயகன் சிங் காலை சார்பாக 5 அடி நீளமுள்ள வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு
கடைசி 10 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆட்டு வியாபாரி பாண்டி நினைவாக கார்த்திக் அதீரன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா
பலவி ஓட்டமா கால் வாரி அழகி வேங்கை நாயகனா
களத்தின் நடுவே
வடத்தின் நடுவே நடுக்கல் பிரித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டு யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறு காளையின் கழுத்தில் திரித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டி ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அங்கே முன்னாடி வீரர்கள் ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? இறுதி ஆட்டமா?
அண்ணா அஞ்சாம் நம்பர் தவறாக. இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திரித்து
உறவினரின் மூத்த குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புள்ளி காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறம் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
நிறைந்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, நீயே திமிரென ஆடுகின்ற காளையா?
என் திமிழுக்கு காவல் ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி விரட்டினுடைய நாயகன் வர்ணனையாளர் அன்பு சகோதரர் கண்டாங்கி பற்றி அவினா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 21 என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க வருகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர் வடமாடு புகழ் காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் சக்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் நகர் சவுந்தர் மற்றும் இன்பா பிரதர் சார்பாக சாலூர் வெளிவெற்றுடைய ஆட்டநாயகன் சிங் காளையின் சார்பாக 5 அடி நீளமுள்ள வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க வருகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமைநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமல
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நானூர் நாடு இருப்பகுடி ஆதி காலைகள் உரிமையாளர் அன்பு சகோதரர் பால்பாண்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆளுமை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறமா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாற்றை படிக்க போவது ஒற்றை காளையா?
நாளை 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
அப்படி எந்திரிச்சா உட்காரக்கூடாது. அப்படி விழுந்தீங்கன்னா எந்திரிச்சிடணும். தமிழ்நாடு வடமாநில சட்டத்தின் விதிமுறைகள் உட்பட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொள்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாநில சட்டத்தின் விதிமுறைகள் உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய சாம்பவான் வடமாடு புகழ் வண்ணாமலைப்பட்டி கணேசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி 5 நிமிஷம் சிறப்பு பரிசு வாங்க மாட்டான். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலைநாட்டிய
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர்பட்டி தமிழ் கிங் தாமோதர பிரதேச சார்பாக சிறப்பு பரிசு 401 சிறப்பு பரிசு. கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
அதற்கு விழாவை சிறப்பிக்க வருகின்றன மேட்டுப்பட்டி ஜி எம் முறையா பிரதர் அன்பு சகோதரர் சிலம்பு அவர்கள் விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூபதி ஜீவா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு கொடுங்க. நிறைய காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆகம ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாநில சங்கத்தில் விதிமுறை உட்பட்டு நடைபெறுகிறது.
நான் காயம் மட்டும்தான் பரிசு பண்ணி
காயப்பட்ட பஸ் காயப்பட்ட பஸ் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பால் முட்டக்கூடாது, இடிச்சு உட்காரக்கூடாது. ஒரு ஆள் பால் பிடிச்சு விட்ட பிறகுதான் இன்னொரு ஆள் பிடிக்கலாம்.
யாரும் தம்பக்கூடாது.
அப்படி தவறீங்கன்னா தமிழ் ஆரம்பிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நாளைய
அந்த முன்னாடி ஓரமாக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
Last for 2 minutes. கடைசி 2 நிமிடம். சப்ஸ்டிடியூட் காலியை தூக்கி தர வேண்டாம். கடைசி 2 நிமிடம். யாரை விளையாடுறது தெரியப்படுது. நேரங்கள் நெருங்கி அண்ணே, சப்ஸ்டிடியூட் சட்டை
பாரதி பாரதி வந்துருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் முதலாவது சாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாரு, மாட்ட விடுங்க.